ம் சும்மா தான் கடந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கான், கேட்டு பார்ப்போம். சுபி மக்களே,
என்னம்மா சொல்லுங்க.
என்னம்மா காலையில வச்ச தோசை கொஞ்சம் தான் சாப்பிட்றீங்க, ஃபுல்லாக சாப்பிடலையா?
எம்மா அது ஒரு தோசையிலேயே ஒன்பது தோசை மாவு ஊத்தி வச்சிருக்கு. எனக்கு தெரியும் அது நீங்க சுடலனு. சோபி தானே சுட்டா?
ஆமா மக்களே, காலையில பைப்ல தண்ணி வந்தா அந்த நான் எடுக்க போயிட்டேன். அவள்கிட்ட சொன்னேன் சுட தெரிஞ்சுனா சுடுனி. அவ நிறைய மாவை குவாரி ஊற்றி சுட்டிருக்கியா.
சுட தெரியலன்னா அந்த குட்டிக்கு சும்மா இருக்க வேண்டியதுதானே. நான் சாப்பிட்டது ஒரு தோசைனால அது உண்மையிலம்மா ஒரு எட்டு தோசைக்கு சமம். அதனால என்ன பாதிக்கு மேல தின்னவே முடியல, அவ்வளவு மாவு வரை ஊத்திருக்கா.
முன்ன பின்னாடி சமையல் அறைக்கு போய் பழக்கம் இல்லையா மக்களே, அதனால ஊத்திருப்பா, அவளுக்கு தெரியாது இல்லையா? நீ மேகி கேட்டலம்மா, நான் கிண்டி தரேன்னா.
என்னம்மா மேகி கேட்டாலே திட்டுவிய, இன்னைக்கு மேகி கிண்டி தரேன்னு சொல்றிய, என்ன கதை?
என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டு தரலான்னு நீ ஒரு மாதிரி இருக்கம்ல, அதனாலதான் உனக்கு மேகி அம்மா கிண்டி தரேன்னா, நீ சாப்பிடு.
சரி சரி கிண்டுங்க கிண்டுங்க.
சரி மக்கா, நான் மேகி கிண்டி வைக்கேன், நீ ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் குடிக்கானா போய் லைன்ல நின்னுவியா?
ரொம்ப சௌரியம். அப்பவே யோசிச்சேன், என்னடா ஆடு தானே வந்து தலைய கொடுக்குதே எதுக்குன்னு. ஓஹோ, நான் ரேஷன் கடையில போய் மண்ணெண்ணெய் வாங்கணுமோ?
நீ மண்ணெண்ணெய் வாங்கண்டாம், லைன்ல மட்டும் நின்னா போதும் மக்களே. நம்ம டேன் வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் அடி, நான் உடனே ஓடி வரேன்.
இந்த உச்சி வெயில்ல மண்டை புழக்க புழக்க இருக்கு, இதுல போய் நான் லைன்ல நின்னு மண்ணெண்ணெய் வாங்கணும். ஏன் தோசை சுட்டாலே ஒருத்தி, அவளை போக சொல்லுங்க.
இல்லை பொம்பளை பிள்ளைய எப்படி மக்கா ரேஷன் கடைக்கு விட முடியும்?
ஆமா, ஆ ஊனா இந்த ஒரு டயலாக்க மட்டும் சொல்லிருங்க, பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு. பேசாம நானும் பொம்பளை பிள்ளையாவே பிறந்திருக்கலாம் போல இருக்கு.
சும்மா இரு மக்களே, ஏன் பிள்ளை இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா? போ மக்கா.
யோ நோ நோ, என்னால முடியாது. எனக்கு அப்படி ஒரு மேகி எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
வண்டி சர்வீஸ் விட நீ கேட்டால நூறுரூவா தாரேன்.
நூறு ரூபாய்க்காக நான் இந்த காணாங்கிற வெயில்ல போய் நான் காயணுமா? முடியாது முடியாது முடியாது. பாருங்க நான் எவ்வளவு ஒயிட்டா இருக்கேன். இந்த வெயில்ல போனா நான் கண்டிப்பா பிளாக் ஆயிடுவேம்மா. நான் போயிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியாததக்கன ஆயிடும். நோ, நான் போகவே மாட்டேன்.
போக மாட்டியோ? ஆ மத்தியம் நீங்க சாப்பிட வந்துடாதானே? எல்லாம் இருந்த இடத்துல கொண்டு கொடுக்கணும். பிள்ளைகளாட்ட வளர்த்திய பிள்ளைய.
நீங்க என்னதான் கோவப்பட நான் போகவே மாட்டேன்.
சோபியம்மா சோபியம்மா. ஆ கீதா எக்கா, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் குடிக்கானா கேள்விப்பட்டீங்களா? ஆமா கீதா, இனி போகணும், அதுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வாங்கிட்டியா? இல்லக்கா, இனிதான் நானும் போகணும். அதான் சுபி இருந்தானா லைன்ல கொண்டு கேனை போடவான்னு கேட்கலான்னு வந்தேன்க்கா. அவனா?
ஆ okay aunty.
ரொம்ப thanks சுபி. இந்த ஊர்லயே அதுவும் இந்த இடத்துலயே ஒரு வேலை சொன்ன உடனே செய்யறது நீ மட்டும்தான் சுபி. சூப்பர் சுபி.
எங்க அம்மா சின்ன பிள்ளையிலேயே பாலூட்டி வளர்த்தாவளோ தவிர எனக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் எடுக்கணும்னு. அதனாலதான் அதனாலதான் அத்தை.
ரொம்ப thanks சுபி.
பரவாயில்ல, நீங்க கேனையும் பைசா எடுத்துட்டோங்க. நான் போய் லைன்ல நிக்கேன். நீங்க இந்த வெயில்ல வரணும் எல்லாம் அவசியம் இல்ல, நானே வாங்கிட்டு வரேன்.
Thanks சுபி. நீ கார்டு எடுத்துட்டு எங்க வீட்டுட்ட வரும்போது என்ன கூப்பிடு சுபி, நான் அங்க நிக்கிறேன்.
Okay aunty.
ஏம்பல ஆ நம்ம வீட்டில் ஒரு வேலை செஞ்சுன்னா செய்ய மாட்டா, ஊருக்காரைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு செய்ய.
எம்மா எம்மா உங்களுக்கு புரியலையாம்மா? அவைய அடுத்த வீட்டுல போய் சொல்லுவாவ, இந்த சுபி பையன் ஒரு வேலை சொன்னேன் கேட்கவே மாட்டேங்கியா, என்னத்த பிள்ளை வளர்த்துருக்காளோன்னு ஒன்னதாம திட்டுவாவ. இப்ப கூட நான் பண்ணது உங்களுக்காக தான். உங்களை யாருமே தப்பா நினைச்சிட கூடாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் போறேன்னு சொன்னேம்மா.
சோபி, அந்த வழக்கமான ரெட்டி சீக்கிரம் எடுத்துட்டு வாட்டி. ஊர் உலகத்துக்கெல்லாம் உழைச்சி கொட்டியாம்பா, வீட்டுக்குள்ள ஒரு வேலைன்னா பையன் செய்ய மாட்டான். எப்படி ஓடுறாலும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாவணுண்டியோ.
அப்பா பாத்துக்கலாம் மம்மி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.